தமிழகம் முழுவதும் நடைபெற்ற அம்மா திட்ட சிறப்பு முகாம்களில் ஏராளமான பயனாளிகள் கலந்து கொண்டு தங்கள் கோரிக்கை மனுக்களுக்கு உடனடி சான்றிதழ்கள் பெற்றுக் கொண்டனர். மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் சிறப்பு திட்டங்களில் ஒன்றான அம்மா திட்ட சிறப்பு முகாம் சென்னையில் பெரம்பூர், மாம்பலம் உள்ளிட்ட 5 இடங்களில் நடைபெற்றது. மாம்பலம் தாலுகாவுக்கு உட்பட்ட சாலிகிராமத்தில் உள்ள மாநகராட்சி உதவி பொறியாளர் அலுவலகத்தில் நடைபெற்ற அம்மா திட்ட சிறப்பு முகாமில் ஏராளமானோர் பங்கேற்று உடனடி சான்றிதழ்கள் பெற்றுக் கொண்டனர்.
ரேஷன் கார்டு எழுதி போடுறதுக்காக இங்கே வந்திருக்கோம். ரேஷன் கார்டு எழுதிட்டோம். அம்மா திட்டம் முகாம் போட்டிருந்தாங்க. இங்கே ஒரே இடத்துல நாங்கள் எல்லாமே எழுதி போட்டோம். இப்போ ஒரு வாரத்தில் வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
காந்தி நகர்லேருந்து சாலிகிராமத்துக்கு வந்திருக்கேன். அம்மா திட்டம் போடுறதுனால அங்கே ஜாதி சர்டிஃபிகேட் என் பையனுக்கு ஈஸியாக வாங்க முடிஞ்சுது. அம்மா திட்டம் வந்து நல்ல திட்டம், அது வரவேற்க தகுந்த விஷயம். அதனால் ஈஸியாக நான் வாங்க முடிஞ்சுது. இப்போ.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் கல்குளம், விளவங்கோடு ஆகிய தாலுகாக்களுக்கு உட்பட்ட பகுதிகளில் அம்மா திட்ட சிறப்பு முகாம் நடைபெற்றது. ஏராளமான பொதுமக்கள் இதில் பங்கேற்று தேவையான சான்றிதழ்களை உடனடியாக பெற்றுச் சென்றனர்.
வெள்ளிச்சந்தை பகுதியில் அம்மா திட்டம் முகாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த திட்டத்தின் மூலமாக இலவச வீட்டுமனை வழங்கும் திட்டம், ரேஷன் கார்டு பெயர் மாற்றம். இந்த திட்டத்தின் மூலமாக மாண்புமிகு இதய தெய்வம் அம்மா மறைந்தாலும் எங்கள் மனதில் நீங்காமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஈரோடு மாவட்டம் கூரப்பாளையத்தில் நடைபெற்ற அம்மா திட்ட சிறப்பு முகாமில் குடும்ப அட்டைகளில் பெயர் சேர்த்தல், நீக்குதல், சாதி சான்றிதழ் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கை மனுக்களுக்கு உடனடி சான்றிதழ் வழங்கப்பட்டது.
அதில் என்னுடைய ரேஷன் கார்டில் பேர் சேர்த்த கொடுத்தேன். உடனடியாக பேர் சேர்த்து கொடுத்துட்டாங்க. இதற்கு முன்னாடி எல்லாம் இது மாதிரி 2-3 நாள் ஆகும். அங்கே ஆஃபீஸ் போய் 2-3 நாள் ஆகும். இங்கே அம்மா திட்ட முகாம்னால உடனடியாக சேர்த்தி இங்கே தாசில்தார் வந்தாங்க. அதிகாரிகள்லாம் வந்து நம்மளோட ரேஷன் கார்டுடைய பேரை உடனடியாக சேர்த்தி கொடுத்துட்டாங்க. இதனால் வந்து பொதுமக்களுக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கிறது. இது ஏற்கனவே தமிழக அரசுக்கு நன்றி.
தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் அருகேயுள்ள அண்ணா அக்ரஹாரத்தில் நடைபெற்ற அம்மா திட்ட சிறப்பு முகாமில் பொதுமக்களின் கோரிக்கை மனுக்களுக்கு உடனடி சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன.